இந்த ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சு தான் ஆகணும். அப்போ எப்படி வந்து கொஞ்சம் ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோட காட்ட போகிறேன். எலக்ட்ரிக் குக்கரில் வந்து கீக் இருக்கு இல்லையா, அந்த வெசலில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் பாது, அதில் தண்ணி வச்சுருக்கேன். சாதம் வந்து ஒரு கப்புக்கு ரெண்டே கால் அரிசி பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இதை தூக்கி அதுக்குள்ளே வைக்க போகிறேன். இதுக்கு மேலே வந்து பருப்பு இருக்குல்ல, துவரம் பருப்பு, இன்றைக்கி சாம்பார் தான் வைக்கலான்ட்டு நவராத்திரி டைம் ஃபங்க்ஷன் டைம்லாம் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக சமைக்கலான்னு தான் இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி பார்க்கலான்னு இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு ரிசர்ச்சு அதை அப்படியே உங்களுக்கு வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். சாம்பார் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத ரீசெண்டாக தான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதில் பாருங்கள். இதில் வந்து நான் சீரகத்தை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அதோட ஒரு ட்ராப் எண்ணெயும் அதில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாம் ஈஸியாக முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா ப்ரெஷர் குக்கரில் வச்சு நம்ம குக்கரில் என்னன்னா ஸ்டவ் பக்கத்துலேயே நின்று நம்ம ஆஃப் பண்ணோம். இதுனா இதை வச்சுட்டு நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த மெத்தட். ஆனால் இது லாக் ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் நான் விடுறதா இல்லை, எப்படியாவது இதில் பருப்பை வேக வைக்கணும். மேலே இருக்கிற ப பிளேட் இருக்குல்ல, அதுக்குள்ளேயே துவரம் பருப்பை வச்சுட்டேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டை வச்சாச்சு. இப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி லாக் ஆகிடுச்சு. குட். இது வேகட்டும். ஆன் வந்து இதில் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதில் வந்து நான் வந்து ரைஸை தான் சூஸ் பண்ணியிருக்கேன். தாலுன்னு போட்டால் அது ஒரு ஃபார்ட்டிக்கு மேலே மினிட்ஸ் ஆகுது. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வேகட்டும். ஸோ இப்போ அதுவே ஆஃப் ஆகிட்டு இப்போ நான் ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிடுறேன். அந்த மாதிரி பண்ணிட்டு பார்ப்போம் எப்படி வெந்திருக்குன்னு. பிளேட்டு கொஞ்சம் சூடாக இருக்குது. துவரம் பருப்பு எல்லாம் வெந்துட்டு அதோட அரிசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி ரைஸை நான் டேரெக்டாக தான் வைப்பேன். இதான் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் ரிசர்ச்சு, அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் பீப்புளெலாம் இருப்பீங்க இல்லையா, காலையில் ஹரிபரியாக சமைக்கிறவங்களுக்குலாம் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பசங்களெல்லாம் கிளப்பிவிடும் போது பார்த்திங்கன்னா பயங்கர டென்ஷனாக இருக்கும். லஞ்சும் செய்யணும், பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்யணும், இதுவும் செய்யணும். ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து பொட்டேட்டோ கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் சாம்பாருக்கு இப்போ பொட்டேட்டோ ஃப்ரை சூப்பராக இருக்கும். நான் சாம்பார்லாம் வச்சு முடிச்சிட்டேன். ஏன்னா இதை வைக்கிற டைமில் தான் நான் பொட்டேட்டோவும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் நான். ஸோ அடுத்தது என்னென்னா அப்பளம் தான். அப்பளம் எல்லாமே எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அப்பளத்தை பொரிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.